ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழகத்தில் தேர்தல் காலங்களில் ஐந்து சவரங்களுக்கு கீழ் நகைக்கடன் வாங்குபவர்களுக்கு தள்ளுபடி செய்யப்படும் என்ற வாக்குறுதி தொடர்ந்து தேர்தல் காலங்களில் அனௌன்ஸ் பட்டு வருது. இதை நம்பியும் மக்கள் வந்து நிறைய நபர்கள் கூட்டுறவு வங்கிகளில் நகை அடமானம் வைக்கிறாங்க. ஸோ இந்த நகை அடமானம் வந்து வைத்தால் அரசாங்கம் சொல்கிற மாதிரி தள்ளுபடி செஞ்சிடும் அப்படின்ற மாதிரி நம்புகிறாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இது கண்டிப்பாக நடைமுறையில் இருந்தது, நடந்தது. ஆனால் இப்பொழுது இந்த கூட்டுறவு வங்கிகளில் வாங்கக்கூடிய நகைக்கடன் தள்ளுபடிக்கு இனி சாத்தியமே இல்லை என்ற ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் வச்சிருக்கீங்க, அது தேர்தல் காலங்களில் தள்ளுபடி செஞ்சிருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற red colour subscribe button click பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் எப்போதெல்லாம் சட்டசபை தேர்தல் வந்தாலும் கூட்டுறவு வங்கிகளில் தங்க நகையின் பேரில் வாங்கிய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுமா என்று மக்கள் எதிர்பார்ப்பு அதிகமாகி உள்ளது. ஆளும் கட்சியினான திமுக மற்றும் எதிர்கட்சியான அதிமுக என பல்வேறு கட்சி ஆட்சிக்கு வர விரும்பினாலும் அறிவிக்கும் திட்டமாக தங்க நகை கடன் தள்ளுபடி திட்டம் இருக்குது. அதனை கட்சிகளும் ஆட்சிக்கு வந்தவுடன் செய்கிறாங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்களை தள்ளுபடி செய்வதாக அறிவித்தது. இதன்படி சுமார் ஆறாயிரம் கோடி தள்ளுபடி செய்யப்பட்டது. சுமார் பதினாலு புள்ளி ஐம்பது லட்சம் பேருக்கு அரசு கடனை தள்ளுபடி செய்தது. அதே நேரம் சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் தகுதியற்றவர்களாக நீக்கப்பட்டனர். அவர்கள் இன்னமும் கடனை கட்டி கொண்டுதான் இருக்கிறாங்க. தள்ளுபடி செய்யப்பட்ட நகைக்கான ஆறாயிரம் கோடி பணத்தை தமிழக அரசு தவணை முறையில கூட்டுறவு வங்கிகளுக்கு தொகையை வழங்கி வந்தது. இதுல வட்டி நிலுவை மட்டுமே சுமார் நானூறு கோடிக்கு மேல் இருந்தது. ஆனால் இனிமேல் தங்க நகையை அடகு வைத்தவர்களுக்கு தள்ளுபடி என்பது எந்த அரசு அமைந்தாலும் இனி சாத்தியமில்லை. அதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் இருக்குது. ஒன்று, வங்கிகளின் நிதி நெருக்கடி. பொதுவாக கூட்டுறவு வங்கிகள் என்பவை லாப நோக்கமற்றவை என்றாலும் அவை சுயமாக இயங்க வேண்டியவையாகும். கடந்த முறை செய்யப்பட்ட தள்ளுபடி தொகையை அரசு வங்கிகளுக்கு முழுமையாக கொடுக்கவே பல ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. இதனால் வங்கிகளின் சுயேட்சை நிதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரின்படி பல கூட்டுறவு சங்கங்கள்ல டெபாசிட் செய்தவர்களுக்கு வட்டி கொடுக்க கூட திணறி வருவதாக கூறப்படுது. இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கணினி மயமாக்கல். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு வர கூட்டுறவு வங்கிகள்ல ஒரு நபர் பல்வேறு பெயர்களிலும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வெவ்வேறு சங்கங்களிலும் கடன் பெற்று தள்ளுபடி பெற்றனர். ஆனால் இப்போது அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் கணினிமயமாக்கப்பட்டு வந்தன. ஆதார் மற்றும் ரேஷன் கார்டு இணைக்கப்பட்டுள்ளதால ஒரு நபர் ஒரு முறைக்கு மேல் கடன் தள்ளுபடி பெறுவது தொழில்நுட்ப ரீதியாக தடுக்கப்பட்டிருக்குது. அரசு இப்போது புள்ளி விவரங்களை விரல் நுனியில வைத்துள்ளதால முறைகேடுகளுக்கு வாய்ப்பே இல்லை. மூணாவதா கேட்டீங்கன்னாக்கா தகுதி நீக்க பட்டியலின் நீக்கம் நீளம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடந்த முறை ஐந்து சவரன் தள்ளுபடியில அரசு போடப்பட்ட நிபந்தனைகளால சுமார் இருபத்தைந்து லட்சம் பேர் தகுதியற்றவர்களாக அறிவிக்கப்பட்டாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க பல இடங்கள்ல கடனை வாங்கி இருந்தாலும் பலருக்கும் ஐந்து சவரனுக்கு மேல் கடன் இருந்தது. இதனால மீண்டும் ஒரு முறை எவ்வளவு பெரிய தணிக்கையான தொகையை அரசு செய்யாது.
நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உண்மையை சொல்லுது. அதாவது தற்போது தமிழக கூட்டுறவு வங்கிகளில் நிலுவையில் உள்ள மொத்த நகை கடன்களின் மதிப்பு ஐந்து சவரனுக்கு கீழ் உள்ளவர்களுடைய மதிப்பே பார்த்தீங்கன்னா சுமார் இருபதாயிரம் கோடிக்கு முதல் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டிருக்குது. தமிழகத்தின் நிதி பற்றாக்குறை மற்றும் கடன் சுமையை அதிகரித்து வரும் சூழல்ல எவ்வளவு பெரிய தொகையை எந்த அரசாலும் தள்ளுபடி செய்து வங்கிகளுக்கு ஈடுகட்ட முடியாது. இதனால கூட்டுறவு வங்கிகள்ல திவாலாகிவிடும். அது மட்டும் இல்ல, தங்கத்தின் மதிப்பு அதிகமாகிவிட்டது. தங்கத்தின் பேரில் கடன் வழங்கும் தொகையும் அதிகரித்து வருது. ஒரு நபருக்கு சராசரியாக ஐந்து சவரன் என்றால் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வரை கடன் வாங்கியிருப்பாங்க. கடந்த முறை புள்ளி விவரத்தின்படி எடுத்தாலும் இருபத்தைந்தாயிரம் கோடிக்கு மேல் அரசு கடனை கட்ட செலுத்த வேண்டியது இருக்கும். ஏற்கனவே நெருக்கடியில் தமிழக அரசு உள்ளது. இருபத்தைந்தாயிரம் கோடி தள்ளுபடி செய்தால் கூட்டுறவு வங்கிகளுக்கு மொத்த மூலதனமே இதுல முடங்கிவிடும். அரசு உடனடியாக இந்த இருபத்தைந்தாயிரம் கோடியை வங்கிகளுக்கு தரவில்லை என்றால் அந்த வங்கிகள் அடுத்த நாளே திவாலாகிவிடும். நகைக்கடன் தள்ளுபடி என்பது ஒரு முறை பெய்யும் மழை போன்றது. அது மக்களை ஒரு முறை பாதுகாத்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் மழையை நம்பி கிணற்றை மூட முடியாது. இனி வரும் காலங்களில் மக்கள் குறைந்த வட்டியில கடன் பெறுவதை மட்டுமே எதிர்பார்க்க முடியுமே தவிர வாங்கிய கடனை திருப்பி கட்ட தேவையில்லை என்ற நிலை இனி வராது என்பதே கசப்பான அரசியல் உண்மை என்றது ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ இந்த ஒரு புள்ளி விவரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். ஸோ கடந்த வருடங்களாக பார்த்தீங்கன்னாக்கா எப்பெல்லாம் தேர்தல் வருதோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து வருது. இதை நம்பியும் பல மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் இது சாத்தியம் இல்லைன்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளை இதுக்கு வந்து பொறுப்பாக அமையும் சொல்றாங்க. ஸோ இது வந்து எந்த அரசியல் கட்சிகள் வந்தாலும் இதை வந்து செயல்படுத்துவது ரொம்பவும் கஷ்டம் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களாகி நீங்கள் யாரும் இந்த நகைக்கடனை நம்பி இனி வரும் காலங்கள்லையோ நீங்கள் இதுக்கு முன்னாடி வைத்த நகைகளுக்கு வட்டி கட்டாமலே இருக்காதீங்க. உங்களோட நகைகளை நீங்கள் தான் எப்படியாவது கஷ்டப்பட்டு திருப்ப வேண்டியதாக இருக்கும். ஸோ அரசியலை நம்பி நீங்கள் ஏமாறாமல் இருக்கீங்க. ஸோ அதுதான் சொல்கிறாங்க, மழை எப்பயாலும் ஒரு டைம் தான் வரும், அது நல்லதாக இருக்கும். சில டைம் மழை வந்தால் கெட்டதாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்படியே இந்த நகைக்கடன் தள்ளுபடி அமலுக்கு வந்தாலும் அதோடைய சுமையில் பார்த்தீங்கன்னாக்கா மக்களாகிய நம்ம தலையில தான் ஏற்றி விடுவாங்க. ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய விலைகள் வந்து அதிகப்படுத்தி அதன் மூலமாக லாபம் கண்டு அதை ஈடுகட்டுவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா மக்களாகிய நமக்கு தான் ரொம்பவும் கஷ்டமான சூழ்நிலை வந்து உண்டு பண்ணுவாங்க இந்த அரசியல் கட்சிகள். மக்களே தெளிவாயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.